வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். திருச்சி என்ஐடியில் பணி. பணி நிறுவனம் National Institute of Technology, N I T, திருச்சி. காலி பணியிடங்கள் பதினெட்டு, நிரந்தரம், ஒப்பந்த அடிப்படை. பதவி குரூப் பி, சி பதவிகள், junior assistant, senior assistant, superintendent. பணியிடம் திருச்சி. கல்வி தகுதி பனிரெண்டாம் வகுப்பு, பட்டப்படிப்பு, கம்ப்யூட்டர் பற்றிய அறிவுத்திறன், ஸ்டெனோகிராபி திறன் கொண்டிருக்க வேண்டும். முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைய தேதிப்படி ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவிக்கு இருபத்தி ஏழு வயதும், சீனியர் அசிஸ்டன்ட் பதவிக்கு முப்பத்தி மூன்று வயதும், சூப்பர்டென்ட் பதவிக்கு முப்பது வயதும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அரசு விதிமுறைகளின்படி வயது தளர்வும் உண்டு. தேர்வு முறை ஷார்ட்லிஸ்ட், ஸ்கிரீனிங் டெஸ்ட் மற்றும் எழுத்துத் தேர்வு. விண்ணப்பிக்க கடைசி தேதி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இணையதள முகவரி H T T P S slash W W W dot N I T T dot edu slash home slash other slash job slash. நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும், கொடுக்கப்பட்டுள்ள இணையதள முகவரியான H T T P S slash W W W dot N I T T dot edu dot home slash other slash job slash என்ற இணையதள முகவரியில் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும், கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை பற்றிய அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டும் விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.